அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நிகழும் கிரக பெயர்ச்சியால் நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்னவென்று பார்க்கும்போது பதினாறாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று நீச்சம் பெற்றிருந்தாலும் வலுப்பெறுகிறாருங்க. கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் மிக வலுவாக இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்து ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறார். அதே போன்று சந்திரன் மிக வலுவாக இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் அதற்கு பிறகு மூன்று நான்கு ஐந்து என பல இடங்களை வலுப்படுத்துவதால், இதிலும் குறிப்பாக வளர்பிறை சந்திரனாக வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான நன்மைகள் உங்களை தேடி வரும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை சிரமம் இல்லாமல் அவற்றை சிறப்பான முறையில முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த வாரத்தின் இறுதியில் செவ்வாய் மிக வலுவாக சனியை விட்டு விலகி கர்மஸ்தானமாகிய பத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சூரியன் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து குருவும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளை மிதுன ராசிக்காரர்களுக்கு நொடிக்கு நொடி மாறும் கிரகநிலைகளால் மிக பெரிய மாறுதலும் மிக சிறப்பான முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய குருவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக மிகவும் வலுவான அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. தன்னிகரற்ற முறையில குடும்ப ரீதியான பணிகள் எதை கையில் எடுத்தாலும் அவற்றை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சூழல் உண்டு. லாபஸ்தானத்தில் குரு வலுவாக சஞ்சரிப்பதால், உச்சம் பெற்று சூரியனும் சஞ்சரிப்பதால் வெகுவளவில் அலைச்சல் குறையும். குடும்பத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட எதிர்பாராத பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் பல வகையில எதிர்கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகள் நொடிக்கு நொடி மாற்றத்தை ஏற்படுத்தி மிக சிறப்பான வலுவான நிலையை அடைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. லாபஸ்தானத்தை கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் குடும்ப வருமானம் உயரும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயம் இல்லை. ஒன்பதாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தை சனி மிக வலுவாக மாற்றுகிறாருங்க. எனவே ஒன்பதாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். முன்னேற்றத்தை மிக சிறப்பாக எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, சக பணியாளர்களின் ஆதரவு அனைத்துமே பணி சார்ந்த விஷயங்களில் உற்சாகத்தை அதிகமாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு.
ஏற்படக்கூடிய மாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு. வேலையில்லை என்ற சூழ்நிலையில் நொடிக்கு நொடி மாறும் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுடைய புதிய முயற்சியில மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். தற்போது தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் மிக சிறப்பான முறையில் எதிர்பார்த்ததை விட நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அமோக யோகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பாக்கிய சனியால் படிப்படியாக லாபம் உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். வெளிநாட்டு ஆர்டர்கள் உட்பட பல புதிய ஆர்டர்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தொழிலை புதுப்பித்தல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற அனுகூலமான பல பணிகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட விற்பனையில் மிக பெரிய அளவில் அமோக வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். அவருடன் இணைந்து இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து செவ்வாய் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். மேலும் ராசியின் அதிபதியான புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று பலவெற்று சஞ்சரிக்கிறாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவும் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நான்கு கிரகநிலைகள் பத்தாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் சுக்கிரனுடன் இணையும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கிறது. பத்தாம் இடத்தில் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு வருமானம் உயர்ந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் அதீத லாபம் பெறுவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சினிமா துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை அதிக அளவில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டுங்க. உங்களது திறமைக்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையில உங்களது திறமைகளை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கு சென்று அவற்றின் மூலமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிகவும் அனுகூலமான ஒரு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். மட்டுமல்லாது உங்களுடைய திட்டங்களுக்கு மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் வரவேற்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எதை செய்தாலும் அவற்றை சிறப்பான முறையில நன்கு கணித்து செயல்படுத்துவதற்கான யோகம் மிக பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக அரசியல் துறையினருக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெறுவதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் உயர்கல்வி சார்ந்த திட்டங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எதிர்காலத்தை பற்றிய ஒரு குழப்பமான மனநிலையை நீங்கி அவற்றில் தெளிவும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மிக வலுவாக விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் பலமாக சஞ்சரிப்பதால் விவசாயத்துறைக்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான குறைவும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சனி மற்றும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் கூட சனியை விட்டு முற்றிலுமாக விலகி சுக்கிரனுடனும் இணைந்திருப்பதால் பல அதிரடியான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் விவசாயம் சார்ந்த நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய நான்கில் சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. சந்திரனுடைய அமைப்பு காரணமாக அனைத்து விதமான பணிகளிலும் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று பின்னர் வலுவாக வளர்பிறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபஸ்தானத்திலும் சுக்கிரன் உச்சம் பெற்று கர்மஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பது பெண்மணிகளுக்கு குடும்ப ரீதியாக பல நல்ல பல சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். எதை எடுத்தாலும் அவை மிக கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு அவற்றில் நல்ல பலனை நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவும் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைக்கும். பல தடைகள் தாமதங்கள் விலகும்.